எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த கல் ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த கல்ல இருந்து அந்த வரப்பு வரையும் அங்கே ஒரு கல் ஒன்று இருக்குது, அந்த வரப்பு வரையும் இருக்குது. இருபத்தி நாலு சென்ட் இது வந்து அப்படியே இந்த கல்ல இருந்து அப்படியே நேரம் அந்த வரப்பு வரையும் போகுது. அப்படியே நல்லா ஒரு ஸ்கொயராக இருக்குது இடம் வந்து நல்லா ஒரு ஸ்கொயராக இருக்குது. இது எங்கே இருக்குன்னா Trichy to Madurai bypass road, Trichy to Madurai bypass road மேலே அமைஞ்சிருக்கு. இதெல்லாம் புறம்போக்கு, சரிங்களா? இதெல்லாம் புறம்போக்கு இடம், பைபாஸ். அது எங்கே தும்பப்பட்டி பக்கத்தில் தான் இந்த இடம் இருக்குது. அது தும்பப்பட்டி தும்பப்பட்டி பக்கத்துலேயே தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. Trichy to Madurai bypass road. இடம் நல்லா ஒரு ஸ்கொயராக இருக்குது. ஆப்போசிட்லேயே வந்து தாமரப்பட்டின்னு ஒரு கிராமம் ஒன்று இருக்குது. அதான் பஸ் ஸ்டாப்பு. இந்த வரப்பு இருக்குது பாருங்கள், கல் ஒண்டிருக்காங்க பாருங்கள். இந்த கல்லை இருந்து இப்படியே ஒரே ஓனர் தான். டாக்குமெண்ட் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. நேரடி பேச்சுவார்த்தை தான். இந்த சைடு போனால் மதுரை பைபாஸ், மதுரை மதுரை ரோடு. அந்த சைடு வந்து திருச்சி போகிறது. இருபத்தி நாலு சென்டு. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்டு வந்து மூணு லட்சம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம்னு சொல்கிறாங்க. ஒரு சென்டு மூணு லட்சம் பேசிக்கலாம்னு சொல்கிறாங்க. என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். பக்கத்துலேயே அம்மா மிஸ்னு ஒரு ஹோட்டல் வேறு இருக்குது.